நாம வணங்குற குலசாமி எப்படி நமக்கு ஒரு தாயா மாறுகிறது? அதாவதுங்க எப்படி சொல்றது, எனக்கு எங்க அம்மாவுக்கு நான் ஒரு பிள்ளை தாங்க. ஆனா நான் வணங்குற சாமி இருக்குல்ல, அந்த சாமிக்கு இருக்கிற கும்பல இருக்க எல்லாரும் ஒரு ஒரு பிள்ளைய தான். சரி, இன்னைக்கு இந்த பதிவுல ஒரு சில அற்புதமான விஷயங்களை நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலதெய்வத்தோட மகத்துவம் எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம சாமி நம்ம நம்மளை தாய்க்கும் மேல தாய் போல நம்மளை காத்து கொடுக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, தாய்னா யாரு எப்படி சொல்லுது அப்படின்னா, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லப்பா, என் பிள்ளை நல்லா இருக்கணும். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய நான் மகிழ்ச்சி படுத்தணும். நான் எப்படி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய நான் படிக்க வைக்கணும். என் பிள்ளை என்ன என் மதிக்கலாட்டினாலும் பரவாயில்ல, என் பிள்ளை நல்லா இருந்தா போதும், என்னைய தாண்டி தான் என் பிள்ளைய தொடணும் அப்படின்னு எண்ணற்ற எப்படி எண்ணற்ற பாச மலைய பொழிகிற அந்த தாய் உள்ள இருக்குல்ல, அந்த தாய் உள்ளத்தோட பன் மடங்குதான் நாம வணங்குற குலசாமி. எப்படிங்க சொல்றீங்க? உண்மையான நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, நம்ம கும்பல இருக்கோம், நூறு தலைக்கட்டு, இரநூறு தலைக்கட்டு, நூறு குடும்பம், இரநூறு குடும்பம் இருக்கோம். நம்ம எல்லாருக்கும் ஒரு வீடு இருக்கு, நம்ம வீட்டுல குடும்பம் இருக்கு, நமக்கு தொழில் இருக்கு, வருமானம் இருக்கு, நமக்கு சந்தோஷம் துன்பம் எல்லாத்தையும் நாம அதை அனுபவிக்கிறதுக்கு நமக்குன்னு ஒரு தனிப்பட்டு ஒரு இடம் எல்லாருக்கும் இருக்கு. ஆனா நாம வணங்குற குலசாமி இருக்கு பார்த்தீங்களா, அந்த எல்லையில எப்படி சொல்றது, எல்லாரையும் தனித்தனியா எல்லாரையும் தனித்தனியா அன்பா வாழ வச்ச அந்த குலதெய்வ எல்லை எப்போதுமே வெறுமனமா கிடக்கும். வெறுமனம் அப்படின்னா வருஷத்துல ஒரு நாளோ மூணு நாளோ அல்லது ஒரு ஆறு நாளோ அல்லது மாசத்துல ஒரு நாளை தவிர்த்து மற்ற எல்லா நேரங்கள்லையும் அந்த இடம் காலியா தாங்க இருக்கும். நம்மளை பத்தி எப்போதுமே நம்மை பற்றி சிந்திக்கிற ஒரு உள்ளம், ஒரு உயிர், ஒரு ஒரு இறை சக்தி எது அப்படின்னா நம்ம குலதெய்வ எல்லை. நம்ம அங்க அங்க வசிக்கிற, அங்க இருப்பிடமா நிக்கிற நம்ம சாமி. என்னை பத்தி ஒரு ஆளு நாலு நினைச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அது யாரா இருக்கும்னா என் குலசாமி, என் குலசாமி. அதுக்கடுத்து எப்படி சொல்றது அப்படின்னா, நாம ஏன் நம்ம குலதெய்வத்தை ஒரு தாய் போல நாம இந்த இடத்துல கருதுறோம், வணங்குறோம், வணங்கணும் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, எப்படி சொல்றது, இப்ப நான் சொன்னேன்ல, ஒரு தாய் எப்படி தன்னை, தன் உயிரை, தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை, தன்னுடைய மகிழ்ச்சிகளை எல்லாத்தையும் பணயம் வைத்து தான் பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்த்து வருவாளோ, அதே மாதிரிதான் நாம வணங்குற சாமி நம்மை சுற்றி நடக்கிற நமக்கு தெரியாத ஒரு சில தீய வினைகள்ல இருந்து, தீய சக்திகள்ல இருந்து, கெட்ட நேரங்கள்ல இருந்து நம்மளை பாதுகாப்பா, நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமா ஒரு தாய் போல நம்மளை கொண்டு அணைக்கிறது நாம வணங்குற குலசாமி. சரிங்க, வேற என்ன, எப்படி? இது ஒண்ணுதானங்க, என்னங்க இதுதான் எல்லாத்துக்கும் தெரியும்ல, குலசாமியை தானே கும்பிடணும், குலசாமியை தானே கும்பிட்டு எந்த சாமியும் கும்பிடணும் அப்படின்னு நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க. நீங்க என்னங்க புதுசா சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறணும். எப்படி அப்படின்னா, தன்னுடைய தாய் எப்படி என் பிள்ளட்ட, ஐயா எனக்கு இதை குடியா, ஐயா எனக்கு இதை வாங்கிட்டு வாயா, ஐயா எனக்கு இதை செய்யான்னு எதையுமே கேட்க மாட்டாங்க, எதையுமே கேட்க மாட்டாங்க. நாம குணமறிஞ்சு மனமறிஞ்சு நம்ம நம்ம என்னுடைய ஆத்தாளுக்கு நான் என்ன வாங்கி தர்றேன்னு இருக்குல்ல, அதே மாதிரி தான் நம்ம குலதெய்வ எல்லையையும் நம்மளுடைய குல சாமியும், ஏய் நீ எனக்கு திருவிழா எடுறா, ஏய் எனக்கு இதை குடப்பா, ஏய் அப்படின்னு எதையுமே நம்ம சாமி நம்மகிட்ட வாய் விட்டு கேட்காது, வாய் விட்டு கேட்காது. அப்படி இருக்கிற அந்த குல தெய்வத்துக்கு அந்த குலமக்க எப்படி திருப்பி செய்யணும், அந்த தெய்வம் எதிர்பார்க்கிறத நாம எப்படி செய்யணும்னு இருக்குல்ல, அந்த தாய்க்கு நாம என்ன செய்யறோம் அப்படின்னு இருக்குல்ல. அதனால இத அன்பர்களுக்கு நினைவு கூற ஆசைப்பட்டேன். சரிங்க, என் மேல வர்ற சாமி சாமியாடி, மக்க மேல வர்ற சாமி சாமியாடியா இருப்பாங்க. அந்த சாமியாடிகளுக்கு கூட ஒரு சில மன வலிகள் இருக்கும். எது மாதிரி மனவலி அப்படின்னா, அந்த தெய்வத்தோட அந்த தெய்வத்தோட அந்த தெய்வம் படுற இன்பங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அந்த சாமியாடிகிட்ட பிரதிபலிக்கும். அப்ப அந்த சாமியாடிகளுடைய உள்ளம் இயல்பாவே மனுஷனா இருக்கிற அந்த சாமியாடிகள் ஒரு சில ஒரு சில நேரங்கள்ல கவலையான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. நம்ம சாமிக்கு இது தேவையப்பா, நம்ம சாமிக்கு இவ்வளவு அரவணைப்பு தேவை, நம்ம சாமி இவ்வளவு பிரியமான தெய்வமா இருக்கு, நம்ம சாமி எல்லா இதை எதிர்பார்த்து நிக்குது, ஆனா நம்ம எல்லாம் கூடி வர மாட்டுதே அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி, குற்ற உணர்ச்சின்னு சொல்ல முடியாது, அதை நம்ம ஒரு ஆளா சரி பண்ணி கொடுக்க முடியலையே அப்படிங்கிற அந்த ஏக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும் சாமியாடிகளுக்கு. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். குலதெய்வம் எப்படி இன்னொரு தாய் ஆகிறது அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் தாங்க புரிஞ்சுக்கிறணும். யாரை கஷ்டப்படுத்தினாலும் யார மனமுடைய செஞ்சாலும் கவலை இல்லைங்க. ஆனா நாம பெத்த தாய, அதே சமயம் நம்மளை காக்கிற குல தெய்வத்தை அந்த தெய்வமே அந்த இடத்துல வாய் விட்டு கேட்க முடியாம ஒரு நிலையில நின்று அந்த தெய்வத்தை மனச அந்த தெய்வத்தை நாம எப்படி சொல்றது அப்படின்னா காயம் படுற மாதிரி ஒரு சில நிகழ்வுகளும் ஒரு சில செயல்களும் நாம அன்பால பாசத்தால ஏங்கி நிக்கிற அந்த புரிதலை நமக்கு இல்லாம அந்த தெய்வத்துக்கு நாம எந்த ஒரு கைமாறும் செய்யாம அந்த பாசத்துக்கு எதிராக நாம பாசம் காட்டல அப்படின்னா பாவத்துக்கு செயல், பாவத்துக்கு சமம். அதனால இந்த பதிவின் மூலியமா நான் அன்பு அறிவோம் அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நமக்கு கண்ணுக்கு தெரியாத தாய் தாங்க நாம வணங்குற குலசாமி. உண்மையை சொல்றேன், சத்தியத்தை சொல்றேன். தெரியாதுங்க எனக்கு. எங்க ஆத்தா இருக்கு, நாங்க கண்ணுல நேருக்கு நேரா பாக்குறேன், எனக்கு எல்லாத்தையும் பாக்குது. எங்க ஐயா இருக்காரு, என் அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்காங்க, உறவுகள் இருக்காங்க. ஆனா என்னைய பத்தி என் கண்ணுக்கு தெரியாம ஒரு ஜீவன், என்னைய பாதுகாக்கிற ஜீவன் யாராக இருக்குன்னா அது நாம வணங்குற குலசாமி. குலசாமி ஒரு கணத்துல ஒரு நொடியில உயிரை காப்பாத்துச்சுன்னு சொல்றோம்ல, அந்த ஒரு நொடிதான் குலசாமி. அப்பேற்பட்ட தெய்வத்தை, நம்மளுடைய குல தெய்வத்தை நாம பார்க்காம நாம இருக்கக்கூடாது. அந்த தெய்வத்துக்கு தேவையானதை செய்யாம நாம இருக்கக்கூடாது. எவ்வளவு கொடுத்தாலும் அந்த தெய்வத்துக்கு மன மகிழ்ச்சி அடையாதுங்க. ஆனா அன்பால அந்த தெய்வத்தை மனசால நினைங்களேன், அன்பால மனசார அந்த தெய்வத்தை நீங்க நினைங்களேன், அந்த தெய்வம் அவ்வளவு மகிழ்ச்சி அடையும். ஏன்னா என் பிள்ளை என்னைய நினைக்குது, நான் போய் கொட்டி கொடுத்தாலும் அள்ளி கொடுத்தாலும் வாரி இறைச்சாலும் என்னுடைய அன்பு எப்படி எதுவுமே எதிர்பார்க்காம கள்ளம் கபடம் இல்லாம அந்த சாமி மேல நான் அக்கறையோட நான் அன்பு கொண்டாத்தாங்க அந்த தெய்வம் பரிபூரணமா ஏத்துக்கிறோம், மகிழ்ச்சி அடையும். எல்லாரும் வரணும், எல்லா பிள்ளைகளும் என் எல்லைக்கு வரணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களுக்கும் நான் துணையா நிக்கணும். அதுக்கு எனக்கு என்ன தேவை? என் வயிறு நிறைஞ்சா தானங்க நான் போய் வேலை செய்ய முடியும். நான் வேலை செஞ்சா தானே எனக்கு அதுல ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்துல தாங்க என் பிள்ளை குட்டியெல்லாம் நான் பாதுகாக்க முடியும். அது மாதிரி தாங்க நம்ம குலசாமி. அந்த என் வயிறு நிறையிற மாதிரி என் தெய்வத்துக்கு தேவையான சக்திகளை உருவாக்கி கொடுக்கறது யாரு அப்படின்னா குலமக்க தான். ஏன் அந்த ஆதியில அந்தந்த கும்பிடு ஒவ்வொரு குலதெய்வ கும்பிடுகள்லயும் ஒரு சில வழிபாடுகள் இருக்கு. ஏப்பா ஏ இந்த சாமிக்கு இந்த சக்தி கெடாவை குடியா, ஏய் இந்த சாமிக்கு இந்த கரகத்தை சோடியா, ஏய் இந்த சாமிக்கு இந்த படையலை கொடுப்பா, ஏ இந்த சாமிக்கு இந்தந்த அந்த மூலிகையை கொண்டு வா, இந்தந்த வா இந்தந்த பயிர் வகைகளை கொண்டு வா, இந்தந்த பழ வகைகளை கொண்டு வா, இந்தந்த இந்தந்த இந்த பந்தலை போட, இது விரும்பிய இருக்கு, இந்த அந்த கரும்பு கட்டை, இது என்ன என்ன ஏன் என்ன அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் காரியம் இருக்கும். ஏன் அப்படின்னா எல்லாமுமே அந்த தெய்வத்தை வலுப்படுத்த, சக்திப்படுத்த, மேம்படுத்த தேவையான ஒண்ணு. அந்த தேவைதான் நான் எப்படி என் வயிறு நிறக்க சாப்பிட்டு நல்லா உழைச்சி என் பிள்ளைகளை காக்கணும்னா அந்த தேவைதான் என் தெய்வத்துக்கு சக்தியை கொடுத்து இருக்கிற எல்லா மக்களையும் காக்கும்.
போன ஒரு சூடத்தை பொறுத்தனும் சாமியை கும்பிட்டோம் அப்படின்னு வந்தோம்னு மட்டும் இருக்கக்கூடாதுங்க. நம்ம சாமிக்கு தேவை என்ன, அந்த தேவையை நாம நிறைவேற்றி கொடுத்தோமா? நம்ம சாமியோட நிலை, நம்ம சாமிக்கு இப்படி இப்படி இருந்தா தானே நம்ம சாமி நல்லா நிற்கும், நம்மளா காக்கும் அப்படின்னு அந்த தேவை எரிஞ்சு செய்யற அந்த குணத்தை தாங்க சாமி விரும்பும். செய்யக்கூட வேணாங்க, நினைக்கணும் மனசுல, தெய்வத்துக்கு இது தேவைப்பா, இதை நம்ம கொடுக்கலையே அப்படின்னு நாம படுற அந்த மன கஷ்டம், தெய்வத்தை நினைச்சு ஒரு கணம் ஒரு நொடி கஷ்டப்படுறோம்ல, அது போதுங்க அந்த சாமிக்கு. பசியா இருந்தாலும் பரவாயில்லடா, என் பிள்ளைக்கு இன்னும் நான் உழைப்பண்டான்னு உழைக்க. அப்பேற்பட்ட தெய்வங்கள் தான் நாம வணங்குற குல தெய்வங்கள். அந்த தெய்வங்களோட சக்திகளை ஊக்கப்படுத்த தெய்வங்களுக்கு நம்ம தாயோல தாய்க்கு மேல நாம பாதுகாத்தோம். நான் பிள்ளை இருக்கேன்னா என் தாயே, என் காலை வரைக்கும் என் தாயை நான் நல்லா பார்த்துக்குவேன்னு சொல்லுவான். அதே மாதிரி மூணு மடங்கு குலசாமியை சொல்லணும். எத்தனை விருப்பு வெறுப்பு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், என்ன சொந்த பந்தங்களுக்குள்ள யாராக இருந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாம என்னை காக்கிற சாமியை போய் நான் பார்க்க போறேனப்பா, முடிஞ்சதை செய்ய போறேனப்பா, தெய்வத்துக்கு தேவையான வலிமையை சேர்க்க போறேனப்பா அப்படின்ட்டு போனோம். தெய்வத்தோட குறை நிறவாடுகளை நிவர்த்தி கொடுக்க நாம என்ன செஞ்சோம், நம்மளுடைய பங்கீடு என்ன அப்படின்னு சிந்திக்கணும். அதனால இந்த பதிவுல அறிவோம் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன், யார் என்ன சொன்னாலும் உங்க குலதெய்வத்தை மட்டும் ஒரு கணம் கூட நீங்க நினைக்க மறக்காதீங்க, செய்ய மறக்காதீங்க. உங்களால முடிஞ்சது ஆயிரம் குறுக்கீடு, ஆயிரம் கருத்து முரண்பாடு, ஆயிரம் சண்டை வாக்குவாதம் எதுவாக இருந்தாலும் சாமிக்கு இது சரியப்பா, சாமிக்கு இது பரிபூரணமா ஏத்துக்கும் போனா சும்மா நில்லுங்க, அரும்பா நில்லுங்க, துரும்பா நில்லுங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, கடலளவு இல்லாட்டாலும் ஒரு கடுகளவாவது கூட நில்லுங்க, தெய்வத்தை வலுப்படுத்துங்க. நம்மை எப்படி சொல்றது, நம்மிடம் எதையுமே எதிர்பார்க்காமல் ஏங்கி நிற்கிற நம்ம குலசாமியோட மகிழ்ச்சி யாருன்னா அந்த குலமக்க தான். கஷ்டத்தை கொடுத்தாலும் மகிழ்ச்சியை கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் எத்தனை தீய வினைகள்ல புரிஞ்ச தெய்வங்களை ரணப்படுத்தினாலும் அந்த சாமி அந்த மக்களை விட்டு விலகாது. ஏன் அப்படின்னா அதுக்காகவே காத்து கிடக்குங்க, காத்து கிடக்கு, காலங்காலமா காத்து கிடக்கு. இப்ப இல்ல, நேத்து இல்ல, நாளைக்கு இல்லைங்க, காலங்காலமாகவே இந்த மக்களை கொண்டணைச்சு வந்த அந்த தெய்வத்தை ஒரு பரிதாபமான நிலைக்கு வாய்விட்டு கேட்கிற நிலைக்கு மட்டும் யாரும் தள்ளி விடக்கூடாதுங்க. அதனாலதான் இந்த இந்த பதிவை நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட நினைவு கூற ஆசைப்படுறேன். அதாவதுங்க, பெரும்பாலான எல்லைகள்ல எல்லா மக்களும் எந்த அளவு எந்த அளவு ஒன்றிணையா அந்த தெய்வத்துக்கு செஞ்சிருவாங்க. உள்ளுக்குள்ள சண்டை போட்டாலும் சாமிக்கு செய்ய வேண்டியதை செய்யறதை செய்யப்பா, நம்ம அப்புறமேல் நம்ம அதை அப்புறம் வச்சுக்கிறோம், சாமிக்கு செய்யறதை செய், நிறக்க கூடு, தெய்வத்தோட வைத்த நெப்பப்பா, தெய்வத்துக்கு தேவையான பூசையை கட்டு இந்தா அப்படின்னா தெய்வத்துக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சுட்டு தாங்க இருக்கிற சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரு சில விருப்பு வெறுப்புகளை தள்ளி ஒதுங்கி நிற்பாங்க. ஆனா ஒரு சில எல்லைகள்ல இருக்கிற சொந்த பந்தங்களுக்குள்ளேயே அந்த விருப்பு வெறுப்பு வச்சு அதை சாமி மேல காட்டி விட்டுருவாங்க. என்னத்தனா இது கூட போய் சேர்ந்து வேலை பார்க்கறது, என்னத்த இது கூட சேர்ந்து நம்ம போய் சாமிக்கு கொடுக்கறது, விடப்பா அது கும்பிடவே வேணாம் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் தேவையற்ற காரணங்களை வைத்து அங்கே தேவையுள்ள அந்த தெய்வத்தை நிராகரிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தாய்க்கும் மேலங்க என் தாயை எனக்கு கொடுத்த அந்த தெய்வம் அதே மாதிரி எல்லா கும்புகள்லைய விருத்திய, சந்தோஷத்தை, மகிழ்ச்சிய, செல்வத்தை, கல்விய, ஆரோக்கியத்தை அள்ளி இறைக்கிற அச்சய பாத்திரம் தாங்க நாம வணங்குற குலசாமி. அந்த குலசாமியோட தேவைகளை குலமக்கள் பூர்த்தி செய்யல அப்படின்னா நாம் எந்த ஒரு நன்றி கடனுமே திருப்பி செலுத்தாதவர்களுக்கு சமமா நாம மாறிடும். அதனால சொல்றேன், முடிஞ்ச அளவு உங்க குல குலதெய்வத்துக்கு குலதெய்வத்தை நினைங்க, தெய்வத்தை வலிமைப்படுத்துறதுக்கு கூட நில்லுங்க, உறுதுணையா நில்லுங்கிறதுக்காகத்தான் பெற்ற தாய்க்கும் அந்த தாய்க்கும் தாயுமானவளா இருக்கிற நம்மளுடைய குலதெய்வத்தை போற்றி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.